மறுப்புறிய பெரியவர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற முதல்ல எல்லாருமே சென்று பெரிய வணக்கத்தை ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாச்சு சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் அழகான ஒரு ஒரு மனிதரக அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவத்த தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்கள உங்களை வச்சுதான் அந்த பதவிக்கே பெருமையா இருக்கு அப்படின்னு மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் ஆனா மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமா அமைச்சரா இருக்காருங்க ஒரு அண்ணே இப்ப இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துல இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்னு அப்புறமா விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாங்குற மாதிரி பாக்குறாரு அதுதான் அவற்றோட ஒரு சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க நம்ம பத்தி சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள் எல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு சாமியா கும்பிடுவோம் அதுல ஒரு வஞ்ச தூணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சொல்லணும் ஆரியத்தா காரியத்தா சாமியா கும்பிடுவாங்க அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்துல நிறைய மரங்கள் வளர்க்கல யாரும் தெரியாது உங்க இடத்துல மரம் வளர்த்தீங்க ஆனா இன்னைக்கு அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல ஒரு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியா இருக்க ஒருத்தர் சொன்னார் ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் வடிவேல மனிதனுடைய உடம்புல என்னோட நிறைய சொல்லிட்டாங்க அவர் அந்த எல்லாம் சொன்னாங்க அதை கூட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டாரு மேடை பேச்சு பேசுறாரு ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினாருவாரு அதை கேட்டுட்டே இருக்கலாம் கூட எனக்கு ஆசையா இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நடி இல்லாம அவர் பேசினாங்க அழகான ஒரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் நம்ம தங்காளு கூட பரப்புனா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரீ நுரையில் பார்த்தீங்கன்னா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரது சுவாச கேட்டம் நம்மளுக்கு வயன்படக்கூடிய ஒரு நுழை அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தான் இந்த மரத்தை வெட்டது ஒண்ணு தன்னுடைய நுழைகளை தன்னை கையால வெட்டது ஒண்ணு அப்படின்னு நான் நான் இல்லை எனக்கு எனக்கு தான் நிறைய இருக்கு நிறைய கிளவியை கடைகட்டேன் தாத்தா பாட்டி உட்காந்து கடைகட்டு அது நிறைய வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர சொல்லுவாங்க இப்படி கூறாங்க சொம்புத்தியா எனக்கு சுய புத்தி கிடையாது பெரியவங்க மட்டும் நிறைய பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்கிறாங்க அப்படி சொல்லும் போது இந்த மரத்துக்கு எவ்வளவு மரியாதை இருக்குங்கிறதை அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நிகழ்ந்து கேட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு விஷயம் சொல்றாங்க இந்த ரோடுல வர்றது இவ்வளவு கெட்ட காத்து கால்ல ஒரு தொழிற்சாலையா இருக்கட்டும் நாரியா இருக்கட்டும் அது எந்த காற்று ஆற்றல் இருந்து எந்த அந்த கெட்ட காற்று வந்து அந்த காற்ற பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்ற நம்மளுக்கு கொடுக்கணும் இது யாரும் உடம்பு தான் இவர் அண்ணன் மாதிரி வந்து நிறைய பேர் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் உண்மையிலே இந்த சைதா பேட்ட மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்க இவங்க மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தள்ளி விட்டீங்கன்னா நாங்க அங்க இருந்து சொல்றே வேலையை கருது நாங்களும் மரத்தை நட்டு மரத்தை எங்க நடவுறாங்க நீங்க